வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நாலு ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா குடிமங்கலத்துக்கு அடுத்து தாசர்பட்டிங்க ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் நாலு ஏக்கராங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா கட் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு இரநூறு மீட்டருக்கு மண் தடங்க. அந்த தடத்தோட அகலம் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி வருங்க. உங்களுக்கு பொள்ளாச்சி டூ கரூர் மெயின் ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது தென்னங்கன்று போட்டிருக்குறாங்க கிணத்துக்கு பக்கத்துலேங்க. ஒரு ஆறு மாதம் ஆச்சு வச்சுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா வடவாசி வந்து பிஏபி மெயின் வாய்க்கால் போகுதுங்க. ஒரு ஜோன் தண்ணி பாயுங்க. ஆனால் மெயின் வாய்க்கால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஏபி தண்ணி வந்தால் அந்த வாய்க்கால் தண்ணி போகும். மண் நல்லா செம்மண்ணுங்க. இது வந்து உள்ளே வரக்கான தடங்க. காட்டுக்குள்ளே போட்டிருக்கு அப்படிங்க. ஜலம் மூலம் கொஞ்சம் இழுத்த மாதிரி வந்துருங்க. வாஸ்துக்கு வந்துருங்க பூமி. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க, ஒரு தனி போர்வெல், ஒரு சர்வீஸ் ஒன்று வந்துருங்க. இதான் கிணறுங்க. இந்த போர்வெலுக்கு வந்து கம்ப்ரஸர் தான் மாட்டிக்கிறாங்க. மொத்த ஏரியா வந்து நாலு ஏக்கராங்க. இதுக்கு வந்து ஒரு கிணறு, ஒரு சர்வீஸு, ஒரு போர்வெல் வந்துருங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி பாய்ங்க. கரெக்டாக பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் பூமிக்கு வந்துடலாங்க. தடன்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு அடி அகலம் மண் தடங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து நாற்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிற அப்படிங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சா மறுபடியும் விலை பேசலாங்க. வாங்கினா உங்களுக்கு வீடு மட்டும் கட்டிக்கிற மாதிரி இருக்குங்க. ஏன்னா கிணறு, சர்வீஸு, போர்வெல் எல்லாமே இருக்குதுங்க. வாய்க்கால் தண்ணி வந்துடுங்க. பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.